Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் நாரதர் உணர்த்திய ராம பக்தனின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நாமக்கல் ஆஞ்சநேயரின் பலவிதமான வெண்ணெய் காப்பு அலங்காரத்துடன் இக்கதையை கேட்பது மிகவும் ஆனந்தத்தை தரும். ஒருமுறை ஹனுமன் அன்னை அஞ்சனா தேவியை தரிசிக்க ஆவலுடன் ராமரிடம் அனுமதி பெற்று கிளம்பினார். அதே தருணத்தில் காசி மகாராஜன் ராமரின் தரிசனத்திற்காக கிளம்பினான். வழியில் நாரதர் காசிராஜனை பார்த்து, நீ எங்கே போகிறாய் என்று கேட்டார். நான் ராமச்சந்திர மகாபிரபுவை தரிசிக்க சென்று கொண்டிருக்கிறேன் என்றான் காசிராஜன். எனக்கு ஒரு காரியம் செய்ய வேண்டுமே என்றார் நாரதர். தங்கள் கட்டளை என் பாக்கியம் என்றான் காசிராஜன். அங்கு அரச சபையில் எல்லோருக்கும் வந்தனம் செய். ஆனால் அங்கு இருக்கும் விஸ்வாமித்திரருக்கு மட்டும் வந்தனம் செய்யாதே, அவரை கண்டு கொள்ளாதே என்றார் கலக நாரதர். காசிராஜனுக்கு தூக்கி வாரி போட்டது. மகா முனிவரான விஸ்வாமித்திரரை நமஸ்கரிக்க கூடாதா? ஐயோ, இது என்ன கோரம்! விக்கித்து நின்ற அவன் நாரதரை நோக்கி, மகரிஷி விஸ்வாமித்திரரை நமஸ்கரிக்க கூடாதா? ஏன் சுவாமி என்று கேட்டார். ஏன் என்பது பின்னால் தெரியும், சொன்னதை செய்வாயா என்று கேட்டார் நாரதர். கலக்கமுற்ற காசிராஜன் இருதலை கொள்ளி எறும்பானான். நாரதரிடம் அவர் சொல்லியபடி செய்வதாக வாக்களித்துவிட்டு ராமரது அரச சபைக்கு சென்று ராமரை ஆனந்த கண்ணீர் வழிய ஆனந்தமுற்று வணங்கினான். அங்குள்ள வசிஷ்டர் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி ஆசி பெற்றான். ஆனால் விஸ்வாமித்திரரை மட்டும் வணங்கவில்லை. சபையில் இந்த அவமரியாதையை நன்கு கவனித்த விஸ்வாமித்திரர் அங்கு சும்மா இருந்தார். பின்னர் ராமரை தனியே சந்தித்தார். ராமா, உன்னை எல்லோரும் மரியாதா புருஷோத்தமன் என்கிறார்கள். மகரிஷிகளை வணங்கும் மாண்புமிக்க உன் அரசவையில் எனக்கு இன்று மரியாதை கிடைக்கவில்லையே என வருத்தமுற்று கூறினார். துணுக்குற்ற ராமர், என்ன விஷயம் என்று கேட்டார். இன்று அரச சபைக்கு வந்த காசிராஜன் என்னை தவிர அனைவரையும் வணங்கினான். என்னை அவமானம் செய்து விட்டான். இது சரியா என்று கேட்டார் விஸ்வாமித்திரர். ராம ராஜ்யத்தில் பெரும் முனிவரான தங்களுக்கு ஒரு அவமானம் என்றால் அது அனைவருக்குமே அவமானம்தான். உங்களை இப்படி அவமதித்த காசிராஜனை என் மூன்று பாணங்களால் இன்று மாலைக்குள் கொல்கிறேன் என்று வாக்களித்தான் ராமன். ராமரின் இந்த சபதம் காட்டுத்தீ போல எங்கும் பரவி காசிராஜனையும் அடைந்தது. அவன் ஐயோ என்று அலறியவாறே நாரதரை நோக்கி ஓடினான். நீங்களே எனக்கு அபயம், உங்களால் தான் எனக்கு இந்த நிலை ஏற்பட்டு விட்டது என்று அலறினான். நாரதரோ புன்முறுவலுடன் கூறினார்.
பிரதிஜையை நானும் கேட்டேன். மூன்று பாணங்கள் சும்மா விடுமா என்ன? ஆனாலும் நீ பயப்படாதே. உடனடியாக அஞ்சனா தேவியிடம் சென்று அவரின் காலை கெட்டியாக பற்றிக்கொள். அவர் உனக்கு அபயமளிப்பதாக சொன்னாலும் விடாதே. மூன்று முறை அபயம் அளிக்குமாறு கேள் என்று சொன்னார். மூன்று முறை அபயம் அளித்ததும் காலை விடு, கவலையையும் விடு என்றார் நாரதர். காசிராஜன் ஒரு கணம் கூட தாமதிக்கவில்லை. உயிர் பிரச்சனையாயிற்றே. ஓடினான். அஞ்சனா தேவியின் கால்களை கெட்டியாக பிடித்துக்கொண்டு உயிர் பிச்சை தருமாறு வேண்டினான். காலை விடு குழந்தாய், அபயம் கேட்டு வந்த உன் உயிருக்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன். என்ன விஷயம், ஏன் இப்படி பயப்படுகிறாய் என்றார் அஞ்சனா தேவி. மூன்று முறை அபயமளித்து வாக்குறுதி தாருங்கள், அப்போதுதான் கால்களை விடுவேன் என்றான் காசிராஜன். அஞ்சனா தேவியும் மூன்று முறை வாக்குறுதி அளித்தார். காசிராஜன் நடந்த விஷயம் அனைத்தையும் சொன்னான். அஞ்சனா தேவிக்கு தூக்கி வாரி போட்டது. ராமரின் மூன்று பாணங்கள் இன்று மாலைக்குள் உன்னை தாக்குமா? அதிலிருந்து உன்னை யார் காப்பாற்றுவது என்று கேட்டார். ஆனால் தான் அளித்த வாக்குறுதியை நினைத்து ஒரு கணம் மயங்கி நின்றார். அப்போது உற்சாகத்துடன் ஹனுமார் உள்ளே நுழைந்து அம்மா என்று கூவி அவர் கால்களில் பணிந்து வணங்கினார். அஞ்சனா தேவியின் திடுக்கிட்ட முகத்தை பார்த்த அனுமன், என்ன விஷயம் தாயே, நான் வந்ததில் கூட உற்சாகம் காட்டவில்லையே என்று வினவினார். அஞ்சனா காசிராஜனுக்கு தான் அளித்த வாக்குறுதியை கூறி ராமரின் பிரதிஜையும் கூறி, இப்போது என்ன செய்வது மகனே, நீதான் காசிராஜனை காப்பாற்ற வேண்டும், உன் அன்பான அம்மாவின் வேண்டுகோள் இது என்று சொன்னார். ஹனுமன் பதறி போனார். பிரபுவின் பாணங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல மூன்றிலிருந்து யாரேனும் பிழைப்பார்களா என்ன? ஆனால் தாயே, இதுவரை என்னிடம் நீங்கள் ஒன்று கூட கேட்டதில்லையே. முதல் முறையாக ஒன்றை கேட்கிறீர்கள். அதை செய்யாமல் இருந்தால் நான் உண்மையான மகன் அல்லவே. வருவது வரட்டும். காசிராஜன் உயிருக்கு நான் உத்தரவாதம். ராமரின் பாணங்களே வந்தாலும் சரிதான் என்றான் உறுதியான குரலில் அனுமன். அஞ்சனா தேவியும் காசிராஜனும் மகிழ்ந்தனர். அம்மா, விஷயம் கஷ்டமான ஒன்று, உடனே போக எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கூறிய அனுமன் காசிராஜனை நோக்கி, உடனே நீங்கள் சரயு நதி சென்று கழுத்து வரை ஜலத்தில் மூழ்கி ராம ராம என்று ஜபிக்க ஆரம்பியுங்கள். இன்று மாலை வரை நமக்கு நேரம் இருக்கிறதே என்று கூறினான்.
மூன்று பாணங்கள், மூன்று நாமங்கள். காசிராஜன் சரயு நதிக்கு ஓடோடி சென்று கழுத்து வரை ஜலத்தில் மூழ்கி பயபக்தியுடன் ராமநாமத்தை ஜபிக்கலானான். விஷயம் வெகு சீக்கிரம் பரவி மக்கள் கூட்டம் சரயு நதிக்கரையில் கூடியது. ஹனுமன் ராமரிடம் திரும்பி வந்து அவர் சரண கமலங்களை கெட்டியாக பிடித்து கொண்டான். சுவாமி, எனக்கு ஒரு வரம் அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தான். இது என்ன அதிசயம்? காலம் காலமாக நான் வரம் தருகிறேன் என்று சொல்வது வழக்கம், நீ மறுப்பதும் வழக்கம். இன்று நீயே கேட்கிறாயே, வரத்தை தந்து விட்டேன், கேள் எது வேண்டுமானாலும் என்றார் ராமர். சுவாமி, தாங்கள் நாமம் பாவனமானது. அதை சொல்லும் எந்த பக்தனுக்கும் எப்படிப்பட்ட தீங்கும் வராமல் நான் காக்க வேண்டும். அதில் எப்போதும் வெற்றி பெற வேண்டும். இந்த வரத்தை தாங்கள் அருள வேண்டும் என்றார் அனுமன். வரம் தந்தோம், நீ ராம நாமத்தை ஜபிப்பவனை எப்போதும் காக்க முடியும். இதில் தோல்வியே உனக்கு ஏற்படாது என்று வரத்தை ஈந்தார் ராமர். ஒரே பாய்ச்சலில் அங்கிருந்து சரயுவுக்கு தாவிய அனுமன் காசிராஜனிடம், விடாதே, தொடர்ந்து ராமநாமத்தை ஜபி, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்றான். விஷயம் விபரீதமானதை மக்கள் அனைவரும் உணர்ந்து விட்டனர். சரயுவில் முழு ஜனத்திரளும் திரண்டு விட்டது. ராமர் காசிராஜன் சரயு நதியில் இருப்பதை அறிந்து கொண்டார். எதுவானாலும் சரி, என் பிரதிஜையை நிறைவேற்றுவேன். இதோ என் முதல் பாணத்தை தொடுக்கிறேன் என்று தன் முதல் அம்பை எடுத்து காசிராஜனை நோக்கி விட்டார். அம்பு காசிராஜனை நோக்கி வந்தது. ஆனால் காசிராஜன் ராமநாமம் ஜபிக்க அனுமன் அருகில் நிற்க செய்வதறியாது திகைத்த ராமபாணம் இருவரையும் வலம் வந்து வணங்கி ராமரிடமே திரும்பியது. திடுக்கிட்ட ராமர் என்ன ஆயிற்று என்று வினவினார். என்ன ஆயிற்றா? அங்கு காசிராஜன் உங்கள் நாமத்தை ஜபித்தவாறே இருக்க அனுமனோ அவன் அருகில் நிற்கிறார். இருவரையும் வலம் வந்து வணங்கிவிட்டேன் என்றது பாணம். ராமர் சினந்தார். தனது அடுத்த பாணத்தை எடுத்து ஏவினார். அது காசிராஜனை நோக்கி வந்தது. இப்போது அனுமன் காசிராஜனை நோக்கி, இதோ பார், இப்போதிலிருந்து சீதாராம் சீதாராம் என்று ஜபிக்க ஆரம்பி என்று சொன்னார். காசிராஜனும் சீதாராம் சீதாராம் என்று மனமுருகி ஜபிக்க ஆரம்பித்தான். வேகமாக வந்த இரண்டாவது பாணமும் மலைத்து நின்றது. அன்னையின் பெயரை கேட்டவுடன் காசிராஜனை வலம் வந்து வணங்கி திரும்பியது. நீ ஏன் திரும்பி வந்தாய் என்று கேட்ட ராமரிடம் அன்னையின் பெயரையும் தங்களின் பெயரையும் உச்சரிப்பவரை வணங்குவதன்றி நான் வதை செய்ய முடியுமா என்று பதில் சொன்னது பாணம். கோபமடைந்த ராமர், நானே நேரில் வந்து காசிராஜனை வதம் செய்கிறேன் என்று மூன்றாவது பாணத்துடன் சரயு நதிக்கு வந்தார். ராமரே வேகமாக வரவிருப்பதை அறிந்த அனுமன் காசிராஜனை நோக்கி, ராமருக்கு ஜெயம், சீதைக்கு ஜெயம், ராமபக்த ஹனுமானுக்கு ஜெயம் என்று ஜபிக்க ஆரம்பி என்றார். காசிராஜனும் ஜெயராம் ஜெய ஜெய சீதா ஜெய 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 ஹனுமான் என்று ஜபிக்க ஆரம்பித்தான். ஆனால் களைத்திருந்த அவனது குரல் கம்மியது. உடனே அனுமன் தன் ஒரு அம்சத்தை அவன் குரலில் புகுத்தினார். இப்போது கம்பீரமாக அவன் குரல் ஒலித்தது. இதையெல்லாம் பார்த்த வசிஷ்டர் பெரும் கவலையடைந்தார். ஒருபுறம் ராமர், மறுபுறம் அவரது பக்தனான அனுமன். வேகமாக அனுமனிடம் வந்த அவர், ஹே அனுமா, ராமரின் பிரதிஜையை பற்றி உன்னை விட வேறு யார் நன்கு அறிந்திருக்க முடியும்? இந்த காசிராஜனை விட்டுவிடு. ராமபாணத்தால் அவன் பெறப்போவது யாருக்குமே கிடைக்க முடியாத மோட்சமே என்று அறிவுரை பகர்ந்தார். அனுமனோ அவரை நோக்கி, மாமுனிவரே நமஸ்காரம். ராம நாமத்தை ஜபிப்பவனை காப்பது என் விரதம். இதில் என் உயிர் போனால்தான் என்ன? காசிராஜனை காப்பது என் தர்மம் என்று சொன்னார். ராமர் பாணத்துடன் அருகில் வந்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் விஸ்வாமித்திரர் நடக்கும் அனைத்து லீலைகளையும் பார்த்து கொண்டிருந்தார். வசிஷ்டர் காசிராஜனை நோக்கி, மன்னா, இதோ இருக்கிறார் விஸ்வாமித்திரர், இவரை வணங்கு என்றார். காசிராஜன் ராமசீதா ஹனுமனுக்கு ஜெயம் என்று கூறியவாறே விஸ்வாமித்திரரை அடிபணிந்து வணங்கினார். விஸ்வாமித்திரர் மனமகிழ்ச்சியுடன் காசிராஜனுக்கு ஆசியளித்து நீடூழி வாழ்வாயாக என்றார். அருகில் வந்த ராமரை நோக்கி, இதோ காசிராஜன் என்னை வணங்கி ஆசி பெற்று விட்டான், என் மனம் குளிர்ந்தது, உன் அம்பை விட வேண்டாம் என்று கட்டளையிட்டார். குருதேவரை வணங்கிய ராமர் தன் மூன்றாம் அம்பை அம்பார தூணியில் வைத்தார் ராமர். ராமருடன் நடந்த போட்டியில் பக்த ஹனுமான் வென்றதைக் கண்ட மக்கள் அனைவரும் ராமருக்கும் ஜெயம், ராமபக்த ஹனுமனுக்கும் ஜெயம் என்று கோஷமிட்டனர். நாரதர் உணர்த்திய ராமபக்தனின் மகிமை நடந்ததை எல்லாம் பார்த்த அஞ்சனாதேவி ஆஞ்சநேயரை ஆசீர்வதித்தார். கலக நாரதரோ ராம நாம மகிமையையும் பக்த ஹனுமானின் சிறப்பையும் அனுமனின் அன்னை மீதான பக்தியையும் விஸ்வாமித்திரரின் மகிமையும் உலகிற்கு உணர்த்திய வெற்றியில் புன்முறுவல் பூத்தான். இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் நம்ம வீடியோ போட்ட உடனேயுமே பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாத்தையும் கேட்டு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.